அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த வீடியோவை பாருங்கள். அந்த ஹிந்திக்காரன் ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சுருக்கான். வாழைக்காயை உள்ளே முக்குறான். கொஞ்ச நேரத்தில் பழமாக மாறிடுது. நம்ம பார்த்துக்கிடுங்க, இப்படியே இந்த பழத்தை வாங்கி தந்தால் எவ்வளோ பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும், உயிருக்கு எந்த அளவுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் பார்த்துக்கிடுங்க. நம்ம கவனமாக இருக்கணும் எப்பவுமே. சரி, நம்ம எது வாங்கினாலும் சரி கடையில் வாங்கிடணும். இப்படி தெருவில் கொண்டு வரவங்கள்ட்ட வாங்குறோன்னு வைங்களேன், அது ரொம்ப பெரிய ஆபத்தில் போய் முடியும். இப்படி என்னென்ன பண்ணுறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஒரு சில ஹிந்திக்காரங்க இப்படி தான் ஊருக்கு வந்து இந்த மாதிரி வேலை தான் செய்துட்டு இருக்காங்க. நல்லா பாதுகாக்கணும்.